வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய திருக்கோயில் உலக பிரதிஷ்டி பெற்ற ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட சிவன்மலை கோவிலில் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் உண்டு. sivanmalai andavar பக்தர் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வரக்கூடிய ஒரு வாழ்க்கையான ஒரு விஷயமாக உள்ளது. பக்தருடைய கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்களை வைத்து உத்தரவு கேட்பார்கள். வெள்ளை பூ விழுந்தால் அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருட்கள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண் துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள் போன்ற பலவிதமான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அதன்படி கடந்த ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்பட்டது அனைவரும் அறிந்த விஷயமே. அதன்படி நேற்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பொருள் மாற்றப்பட்டுள்ளது. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் திருவோட்டுக்காயில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேல் ருத்ராட்சம் ஒன்றும் திருப்புகழ் மருந்து ஒன்று எனும் புத்தகமும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. உசிலம்பட்டியைச் சார்ந்த குடும்பத்தினர்கள் சார்பில் மூலவர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்பு பூ கேட்டு புதிய பொருட்கள் பூஜைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி உலகமெங்கும் தர்மநெறி ஆன்மீக சிந்தனைகள் தலை தூங்கும் என்று கோவில் சிவாச்சாரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.